தெய்வம் காந்தியடிகள் சொன்னதை போல வாடிக்கையாளர்களே எங்களுடைய தெய்வம்.
பரிசு வாங்க வந்தவங்க கை தட்டலையே, நல்லா கை தட்டுங்க. இப்ப தங்கச்சங்கிலிக்கான அந்த யார் சொல்லுவாங்க?
அதான் முறை. மூணு பேர் சேர்ந்து யாரு அண்ணனே வச்சுக்கோங்க.
தங்க SMNS சூப்பர் மார்க்கெட் சார்பாக வரவேற்று மகிழ்கின்றோம். தற்பொழுது அதுக்கு முன்னதாக நிர்வகித்து வரக்கூடிய வடிவமைப்பாளர் நம்முடைய தமிழ்துறை பேராசிரியர்
மிக இன்றைக்கு தீபாவளியிலிருந்து ஆரம்பிச்சு தொடர்ந்து
நகர்மன்ற
உரசி பார்க்க போறாங்க.
சார் கொஞ்சம் சேர்ந்து வாங்க சார்.
அழைப்பினை ஏற்று வருகின்றுள்ள நம்முடைய உலக புகழ் வருகிற வரவேற்று மகிழ்கின்றோம். நகரமன்ற உறுப்பினர் திரு விஸ்வ SMNS silk
இங்க பாருங்க. இங்க பாருங்க.
என்ன பரக்கத் அலி அவர்களை அன்புடன் மேடைக்கழைக்கின்றோம். அவருக்கு நமது SMNS Vijayaraghavan அவர்களுக்கு SMNS ஜுவல்லரியினுடைய இந்த குலுக்கல் விழா நிகழ்ச்சிகளை மிகச் சிறந்த முறையில் படப்பதிவு புகைப்பட கலைஞர் வணக்கத்துக்குரிய நண்பர் திரு நம்முடைய
நான் அப்படி இருக்கு.
சரி, இப்ப நான் விழா நிறைவுற்றது சொல்லி SMNS சூப்பர் மார்க்கெட் சார்பாக வருகை வரவேற்று வருகின்றோம். தற்பொழுது இந்த குலுக்கல் விழா குறித்து ஒரு பாராட்டுரை முதலில் தீப்பொறி காசிநாதன் அவர்கள்.
அப்படியே சேர்ந்து.
ஜுவல்லரியினுடைய ஐயா அவர்கள் தற்பொழுது வழங்கி சிறப்பிக்கிறார்.
சார் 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 sir sir ஒரு நிமிஷம்.
அவர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
இதிலே மிகுந்த சிறப்போடு பல ஆண்டுகளாக அந்த சேவையினை வழங்கி கொண்டிருக்கக்கூடிய SMNS உடைய உரிமையாளர் அன்பிற்குரிய அண்ணன் சகோதரர்கள் அத்தனை பேருக்கும், அதே போல இந்த நிறுவனத்திலே பணிபுரிந்து கொண்டிருக்கக்கூடிய அது SMNS super six ஆக இருந்தாலும், SMNS மார்க்கெட்டாக இருந்தாலும், SMNS jewellers ஆக இருந்தாலும் அத்தனை பேருக்கும் இந்த நேரத்திலே நெஞ்சார்ந்த வாழ்த்துக்கள். அறிவிச்சாச்சு. இங்கு வந்திருக்கக்கூடிய ஆவலோடு இன்னைக்கு இப்படி ஒரு இந்த மாதிரி குழுக்கள் நடக்குதுன்னே தெரியாம பரிசு அந்த கூப்பனோட வாடிக்கையாளர் இருப்பாங்க. ஆனாலும் ஒரு ஆர்வத்தோடு இங்க வந்து நமக்கு ஏதாவது ஒரு பரிசு விழுந்துராதா என வந்திருக்கக்கூடியவர்களுக்கு கொஞ்சம் இன்னும் பிரைஸ் கிடைக்காவிட்டாலும் கூட அது எப்படின்னா, அந்த முதல்ல சின்ன பிள்ளையில வந்து ஒரு போட்டியில கலந்துக்கிறவங்களுக்கு வந்து பிரைஸ் கிடைக்காம இருக்கும். அதுக்காக வருத்தப்படக்கூடாது. அது முதல் மேடை. அதனால இங்க வந்தவங்களை விட பிரைஸ் வாங்கினவங்களை விட நீங்கள் முழுக்க பரிசு பெற தகுதியானவர்கள். இன்றைக்கு ஏதோ ஒரு சில காரணங்களால் அந்த பரிசு உங்களை இன்று வந்து சென்றடையாம இருக்குது அப்படின்னு நினைச்சுங்க. எதிர்காலத்துல இனி அடுத்தடுத்த குழுக்கள்கள்ல எங்களுடைய நிறுவனத்துல உங்களுக்கு இதை விட மிகப்பெரிய பரிசுகள் உங்களுக்கு காத்திருக்கிறது என்கின்ற அந்த உறுதியோடு நீங்கள் இன்றைக்கு வெறும் கையோடு செல்ல மாட்டீர்கள். பரிசு கிடைக்காவிட்டாலும் கூட இன்றைக்கு நீங்கள் வெறும் கையோடு செல்ல மாட்டீர்கள் என்கின்ற உத்தரவாதத்தை சொல்லி வந்திருந்த அதே மாதிரி SMNS அத்தனை பொறுப்பாளர்களுக்கும், சிறப்பாக தொகுத்து வழங்கின பழனித்துறை அவர்களுக்கும், வருகை தந்திருக்கின்ற கராத்தே பிரதர்ஸ் சமூக நல தலைவர் சுப்பிரமணியன் அண்ணன், நகர்மன்ற உறுப்பினர் சுந்தரம் பேக்கரியினுடைய உரிமையாளர்கள் ஒருவருமாகிய திரு விஸ்வமூர்த்தி அவர்களுக்கும், அதே போல அத்தனை பேருக்கும் இந்த நிகழ்ச்சியை மிக சிறப்பாக ஒளிவடிவமாக்கி கொண்டிருக்கக்கூடிய ஒளியன் ஒளி வடிவமாக்கி கொண்டிருக்கக்கூடிய மாணிக்கம் ABC மாணிக்கம் அவர்களுக்கும், சிவா புகைப்பட கலைஞர் சிவா அவர்களுக்கும், ATQ news தான் அறந்தாங்கியுடைய மெயின் நியூஸ். அது எத்தனை தமிழ்நாடு அறிந்த நியூஸ் இருந்தாலும் கூட, அது சன் நியூஸா இருந்தாலும் புதிய தலைமுறையா இருந்தாலும் என்ன நியூஸா இருந்தாலும் அறந்தாங்கிக்கு நியூஸ் டாப் மோஸ்ட் ATQ தான். அதனுடைய உரிமையாளர், நிறுவனர், சிறந்த பத்திரிகையாளர் திரு ஆனந்த் அவர்களுக்கும், அன்பு சகோதரி மாவட்டத்தினுடைய திமுகவினுடைய மாவட்ட மகளிரினுடைய அமைப்பாளர், இன்றைக்கு தமிழகம் அறிந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அத்தனை பேருக்கும் தெரிந்த ஒரு சகோதரி அவர் வந்திருக்கிறார். எனவே இந்த விழா சிறப்புக்குரியது. எல்லாவற்றிற்கும் மேலாக எங்களை அழைத்து இந்த விழா வந்து எத்தனையோ பேர் அழைச்சிருக்கலாம். இன்னைக்கு அறந்தாங்கியை பொறுத்த வரைக்கும் எத்தனையோ பேர் இருக்காங்க, அவங்க அழைச்சிருக்காங்க. நம்மள கராத்தே பிரதர்ஸ் தான் சார்ந்த கராத்தே பிரதர்ஸ் சமூக நல அறக்கட்டளை அழைக்க வேண்டும் என்கிற எண்ணத்தோடு அழைத்திருக்கின்ற இதனுடைய மேலாளர்களாக பணிபுரியக்கூடிய மரியாதைக்குரிய திரு வினோத் அவர்களுக்கும் பரக்கத் அவர்களுக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றிதனை கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
இந்த குலுக்கல் விழாவிற்கு தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய கராத்தே சமூக நலக்குழுவினுடைய தலைவர் திரு we. Subramanian அவர்களுக்கும், என்னுடைய சங்க நகர்மன்ற உறுப்பினரும் என்னுடைய இணைச் செயலாளருமான அண்ணன் காசியன் அவர்களுக்கும், SMNS ஜுவல்லரியுடைய மேலாளராக இருந்து நிர்வகிக்கக்கூடிய ஐயா அவர்களுக்கும், அன்பத்தை பாத்திமா அவர்களுக்கும் சிறந்த உறவு அது. அதுபோல அண்ணன் அனுபா அண்ணன் அவர்களுக்கும், அதுபோல அனைத்து இந்த SMNS காம்ப்ளெக்ஸினுடைய இந்த சூப்பர் மார்க்கெட்டை சிறப்பான முறையில் நிர்வகித்திருக்கக்கூடிய எனது ஆருயிர் மாப்பிள்ளைகள் அத்தனை பேருக்கும், அதுபோல இங்கே வந்திருக்கக்கூடிய பொதுமக்களுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, ஒரு தொழில் எவ்வாறு நடக்க முடியும், நடத்த முடியும் என்ற ஒரு உன்னத நோக்கத்தோடு ஒரு சிறப்பான சிந்தனையில் இன்றைய தினம் இந்த ஒரு குழுக்கள் முறையை தேர்ந்தெடுத்து இந்த வாடிக்கையாளர்களை தன் வசம் கையகப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்கின்ற உயரிய நோக்கோடு அவர்கள் இந்த திட்டத்தை ஆரம்பித்து இன்று குழுக்களாக நிறைவடைக்கக்கூடிய காலத்தில் இருந்து கொண்டிருக்கிறோம். இதற்கு பின்னதாக இருக்கக்கூடிய பொதுமக்களுக்கும் அதுபோல இந்த SMNS காம்ப்ளெக்ஸினுடைய அந்த சூப்பர் மார்க்கெட்ல பொதுமக்களுக்கும் அந்த வியாபாரம் செய்யக்கூடிய அந்த ஊழியர்களுக்குமான பந்தத்தை சிறப்பான முறையில் செய்து கொடுத்த அந்த ஊழியர்களுக்கெல்லாம் இந்த நேரத்தில் நன்றி சொல்ல வேண்டும். ஏன்னா ஒரு நிர்வாகம் என்பது ஒரு முதுகெலும்பான சூழல் யார் என்றால் அது விற்பனையாளர்கள். விற்பனையாளர்கள் இன்முகமாக இருந்தால் மட்டுமே அந்த ஊழியர்கள் அந்த வியாபாரமானது மிக சிறந்த முறையில் செல்லும் என்கின்ற ஒரு உன்னதம் இருந்தது. அது இந்த இடத்துல சிறப்பாக நடைபெற்றிருக்கிறது என்பதை இத்தனை வாடிக்கையாளர்கள் அவர்கள் அந்த குழுக்களை தேர்ந்தெடுக்க அந்த நபர்களாக இருக்கிறார்கள். அந்த அளவிற்கு இந்த ஊழியர்கள் அவருக்கு பின்பலமாக இருந்திருக்கார்கள். அவர்களுக்கு இந்த நேரத்தில் நன்றி பாராட்டி இந்த கிடைக்கக்கூடிய வெற்றி அனைவரும் வெற்றியாக எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இன்று ஒரு சிறப்பான ஒரு இந்த நன்னாளில் SMNS காம்ப்ளெக்ஸினுடைய இந்த வளாகத்திலே சூப்பர் மார்க்கெட், ஜவுளி கடை, தங்க நகை கடை மற்றும் பல்வேறு அமைப்புகளை தொடங்கி அறந்தாங்கி நகர் மக்கள் சிறப்பாக அதை பயன்படுத்த ஒரு நல்ல எண்ணத்தோடு, அதுவும் பேருந்து நிலைய அருகிலேயே அமைத்து தந்த அந்த அமைப்பாளர் அனைத்து சகோதரர்களுக்கும் முதல் அனைவரின் சார்பாக நன்றியையும் நன்றி கலந்த வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாமே ஜோரா கைத்தட்டுங்க. ஒரு வளாகத்தில் உள்ள நுழைஞ்சீங்கன்னா தங்க வேணும்னாலும் வாங்கிக்கலாம், ஜவுளி வேணாலும் வாங்கிக்கலாம், சூப்பர் மார்க்கெட்ல நீங்க A to Z என்ன பொருள் வேணாலும் வாங்கிக் கொள்ளலாம் என்ற நிலைமையை உருவாக்கி தந்த அந்த சகோதரர்களுக்கு தான் நம் நன்றியை தெரிவிக்க வேண்டும். இந்த வியாபாரத்திலே வந்து பாத்தீங்கன்னா ஒரு பிசினஸ் மோட்டிவ் ஸ்ட்ராட்டஜி என்று சொல்லுவார்கள். அதாவது வாடிக்கையாளர் என்பவர் நமது கடைக்கு வரக்கூடிய முதலாளி என்று காந்தி, தேசப்பிதா காந்தி அவர்கள் முன்னரே அறிவித்துள்ளார்கள். ஆகவே அந்த வாடிக்கையாளரை நாம் எவ்வாறு நம் பகுதி இழுக்க வேண்டும் என்ற நல்ல நோக்கோடு தரமான பொருட்களை குறைந்த விலையில் சரியான எடையுடன் வழங்கிக் கொண்டிருக்கின்ற இந்த SMNS complex வாழ்த்தி வரவேற்கின்றேன்.
ஏனென்றால் SMNS காம்ப்ளெக்ஸினுடைய சூப்பர் மார்க்கெட்டில் நான் வந்த பொழுது கண்ணூடாக பார்த்ததுண்டு. அங்கே பணி செய்யக்கூடிய அந்த பணிப்பெண்களுடைய ஆர்வம் வெரி வெரி எக்ஸலண்ட் மாநிலம், சூப்பர் சூப்பர். ஏன்னு கேட்டீங்கன்னா எந்த பொருளை கேட்டா ஒரு பொண்ணு கையோட சார் உங்களுக்கு பாக்கெட் எடுத்துக்கலாம் நான் வரட்டுமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. நிறைய நானே நேரடியா வந்து பார்க்கும் பொழுது மீண்டும் சகோதரிகளுக்கு எங்கள் அமைப்பின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன். இதுதான் வேணும். தொழிலுங்கிறது ஓனர் செய்யவே முடியாது, ஓனர் நடத்த முடியாது, ஓனர் இயக்கத்தான் முடியும், கண்காணிக்கத்தான் முடியும். அதில் பணி செய்கின்ற பணியாளர்கள் தான் அதை உச்சகட்டத்திற்கு உச்சாணி தொட வைக்க வேண்டிய நபர்கள். ஆகவே மீண்டும் உங்களை வாழ்த்துகிறேன். எதுக்கு நான் சொல்றேன்னா, விழுந்துச்சோ? ஆமா, அது வந்து ஃப்ரெண்ட் லோடுக்கே நான் அந்த லிக்விட் வாங்குறதுக்காக வந்தேன். ஸோ 1+1 ஒரு அறிமுகம், அது பேர் மறந்துட்டேன்னு நினைக்கிறேன். முக்கிய அந்த அறிமுகம். நான் எப்போதுமே வந்து சர்ஃபெக்சல் தான் வாங்குவேன். ஆல்ரெடி முதல்ல ஏரியல் வாங்கினேன், அப்புறம் சர்ஃபெக்சல் தான் லிக்விட் வாங்குறது. அந்த அந்த பணிப்பெண் என்ன அழைச்சிட்டு போய், சார் இது 1+1 இருக்கு, அதோட ரேட்டு இது சார், இது ரெண்டையும் சேர்த்தா இவ்வளவுதான் உங்களுக்கு கூட வருது, இதுல அது இல்லாம இவ்வளவு ML கூட இருக்கு sir. Sir super, very very nice, very nice சொல்லி ஆகணும், நான் பதிவு பண்ணி ஆகணும். ஏனென்றால் அங்கு பணி செய்யக்கூடிய பணி தான் வியாபாரத்தை மோட்டிவேட் பண்ண முடியும், தூக்கி விட முடியும். மேலாளர் வந்து கண்காணி சொல்லிட்டு தான் இருப்பார், அம்மா இங்க போ இங்க போன்னு சொல்லிட்டு தான் இருக்க முடியும். சோ அந்த மனமும் வந்து அவ்வளவு ரொம்ப கூட்டமா இருந்துச்சு. அதாவது ரொம்ப டயர்ட், சோ மெனி டயர்ட். 2:30 மணிக்கு வந்தேன், 3 மணிக்கு சாப்பிடல அந்த பிள்ளைய, அதோட களைப்பு அது முகத்தில் தெரிகின்றது. அந்த நேரத்திலையுமே அந்த முகம் என்ன வாங்க வச்சிருச்சு, நான் வாங்கிட்டு தான் போனேன். சோ நான் அறிமுகமே அதை பயன்படுத்தாத ஒரு பொருளை SMNS காம்ப்ளெக்ஸ்ல வந்து வாங்க வைத்த அந்த சகோதரியை நான் இங்க இல்ல, அந்த சகோதரிக்கு ஒரு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா நான் அப்பவே வினோத்தை கூப்பிட்டு சொல்லிட்டு போனேன், சரியான ஆள் வச்சிருக்கீங்கடா அப்படின்னு. ஏன்னா தம்பி தானே, அவனை கூப்பிட்டு சொல்லிட்டு போனேன், சரியான ஆள்றா தம்பி அப்படின்னு சொல்லுவேன். ஓகே, வாழ்த்துக்கள். இன்னொன்னு சொல்லி, நம்மளுடைய வியாபாரத்தை பெருக்க வேண்டும், ரெண்டு இருக்கு அதுல. சோ வாடிக்கையாளர் குறைந்த விலையில் சரியான பொருட்களை சரியான எடையில் ஒரே இடத்துல வாங்குறது இது ஒண்ணு. அதே சமயத்துல நீங்க வாங்கின பொருள் ஒரு 1000 ரூபாய் மதிப்புள்ளதுக்கு ஒரு டோக்கன் தர்றாங்க. உங்களுக்கு அதிர்ஷ்டம் இருக்கும் பொழுது விலையே கொடுக்காம பொருள் உங்களை தேடி வருகிறது. இது ஒன் ஆஃப் the strategy, ரைட்டுங்களா? இதுல அந்த பிசினஸ்ல ருஸ்டம் தாவர்னு ஒருத்தர் சொல்லியிருக்கார், வியாபாரத்தை பெருக்குவதற்கான பல வழிகள். இது ஒன் ஆஃப் the ஸ்ட்ராட்டஜியை எனது அருமை சகோதரர்கள், SMNS உடைய முதலாளிகள், மேலாளர்களாக பணி செய்யக்கூடிய அன்பு தம்பி வினோத், அன்பு தம்பி பரகத், வேற எக்ஸலண்ட் பர்சன். அவங்களை பத்தி நான் சொல்ல வேண்டியதில்லை.
உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் இவங்களுடைய நிர்வகிக்கிற திறமை என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்றது அந்த பிள்ளைங்களுக்கெல்லாம் தெரியும், வர்ற வாடிக்கையாளருக்கும் தெரியும். ஸோ இவங்களை ரொம்ப அருமையாக இதை வந்து எதிர்பார்த்து ரொம்ப சிறப்பாக பண்ணி தீபாவளிக்கு முன்னாடி ஆரம்பிச்சு பொங்கல் முடிச்சு இன்னைக்கு 20ஆம் தேதி. இன்னைக்கு எனக்கு தம்பி பேசும்போது அண்ணன் லேட் பண்ணிடாம வந்திருக்கேன்னாப்ல. காரணம் சொல்ல முடியாத ஒரு வேலையினால தவிர்க்க முடியாம தான் விழுந்தோடி வந்தேன். முதல்ல அதுக்கு வருத்தத்தை தெரிவிக்கிறேன், சரியான நேரத்தில் வர முடியல ஒரு 5 நிமிஷத்துக்கு முன்னாடி. இருந்தாலும் இந்த நிறுவனம் மென்மேல் வளர வேண்டும், இந்த நிறுவனத்தை ஆரம்பித்த சகோதரர்கள் வாழ வேண்டும். அதை விட இந்த நிறுவனத்தை சிறப்பாக நிர்வகித்துக் கொள்கின்ற ஜவுளிக்கோள் மேலாளர், நகைக்கடை மேலாளர், அடுத்து எனது அருமை தம்பிகள் எல்லாரும் சிறப்பாக செயல்பட வேண்டும், இந்த மென்மேல் வளர வேண்டும் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு எங்கள் அமைப்பின் சார்பாக இருந்த எங்களுடைய அருமை பொருளாளர், அருமை சகோதரர் சுந்தரம் பேக்கரியினுடைய உரிமையாளர், வெளிநாடு பூரா சுந்தரம் பேக்கரி தான் இங்கிருந்து ஸ்வீட் போயிட்டு இருக்கு. அப்படி அதை சிறப்பாக செய்து கொண்ட அருமை பொருளாளர் விஸ்வமூர்த்தி அவர்களை இந்த நேரத்தில் வந்தமைக்கு ஒரு நன்றியை தெரிவித்துக் கொண்டு, அதை விட எங்களுக்கு இப்ப பாத்தீங்கன்னா ஃபெமிலியர் எங்க பார்த்தாலும் எங்களுடைய இணைச் செயலாளர் தான் இருக்காரு, தீப்பொறி காசிநாதன். அவர் மைக்கை பிடிச்சிதான் வச்சுக்கோங்க, அனல் பறக்கும். இப்ப எங்க பார்த்தாலும் அங்கதான் இருக்காரு. காலைல ஒரு ஃபங்க்ஷன் இருந்துக்கிட்டு நான் பார்த்துட்டே போனா அவர் என்ன கவனிக்கல. சோ அவருக்கு காலையில இருந்து மாலை முடியவே ஃபங்க்ஷன் நிறைய இருக்கு. என் மாப்பிள்ளைகிட்ட கூப்பிட்டு சொல்லிட்டேன், தம்பி நீ பொறுப்படுத்துக்க தம்பி, நம்ம அப்பாவுக்கு வேலை அதிகமாக குடும்ப பொறுப்பை நீ பாத்துக்க மாப்பிள்ளைன்னு சொல்லிட்டேன். சோ அவருக்கு இந்த நேரத்தில் நன்றி தெரிவித்துக் கொண்டு, அருமை மாப்பிள்ளை சகித்து எங்களுடைய பிஆர்ஓ, ஒரு சிறப்பான பிஆர்ஓ. அவரு அந்த எங்க பிஆர்ஓன்னு சொல்லணும்னா மைக்கை பிடிச்சிட்டாருன்னா அந்த இடமே அதிரும். அப்படி வருகின்ற அந்த பிஆர்ஓ அவர்களுக்கு இந்த நேரத்தில் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, அருமை தம்பி மாணிக்கம், அருமை தம்பி சிவா, அப்பா இதை விட சுட சுட செய்தி 6 மணிக்கு செய்திருந்தா 7 மணிக்கு யூடியூப் சேனலில் ATQ சேர்ந்து போடக்கூடிய அருமை தம்பி ஆனந்த் அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, எதிரே அமர்ந்துள்ள வாடிக்கையாளர் பெருமக்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். இப்ப தங்க செயினை எடுத்துருவோம், யாருக்கு வருது? Okay, thank you.
ஆனா இப்பதான் வர்றாங்க வாடிக்கையாளர்கள், நிறைய பேர் வந்துட்டே இருக்கிறாங்க. ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி. அவங்க ஏன்னா நம்ம தேதி சொல்லியிருக்கிறோம். ஆமா, தேதி சொல்லியிருக்கிறோம், அவங்க அதை குறிப்பிட்டு வந்திருக்கிறாங்க. நம்முடைய கராத்தபுர சமூக நலத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய அன்பு ஆசிரியர் திரு SP Parthibaraja அவர்களுடைய வருகையை பதிவு செய்து அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். இன்னைக்கு இந்த இப்ப நம்முடைய தலைவர் சொன்னது போல, பொருளாளர் சொன்னது போல, அண்ணன் காசிநாதன் சொன்னது போல, ஒரு கடையினுடைய வாடிக்கையாளர்கள் மகிழ்ச்சி பெறுவதற்கு மிக அடிப்படை ஊழியர்கள் தான். நானும் ஒரு நிறுவனத்துல ஊழியராக இருக்கிறேன். அப்ப நம்முடைய சுக துன்பங்களை, இன்ப துன்பங்களை காட்டாமல் வரக்கூடிய வாடிக்கையாளர்களை திருப்திப்படுத்துவதில் தான் நாம் இறைவனுக்கு, நமக்கு சம்பளம் கொடுக்கிற முதலாளிக்கும் நேசிப்போட இருக்கிறோம்னு அர்த்தம். அதை இங்க இருக்கிற ஊழியர்கள் சிறப்பாக செய்திருக்கிறார்கள் என்று எங்களுடைய தலைவர் அவர்கள் சொல்லியிருக்கிறார். சம்பளம் கூட ஒரு மாசம் கிடைக்காம கூட இருக்கலாம், ஆனா ஊழியர்கள் நம்முடைய கடமையிலிருந்து தவறக்கூடாதுங்கிறது நம்முடைய தலைவர் அவர்கள் உரை. மிகப்பெரிய அறந்தாங்கியுடைய மிகப்பெரிய நிறுவனத்துடைய உரிமையாளர் விஸ்வமூர்த்தியும் அதைத்தான் சொன்னார், கோடிட்டு காட்டினார். அந்த வகையில இந்த SMNS நிறுவனங்களை இந்த பகுதியில் ஆரம்பித்து மக்களுடைய பேராதரவை பெற்று இன்று வரையிலும் அந்த நம்பிக்கைக்கு ஒரு துளி கூட குறைவில்லாமல் இதை சிறப்பாக நடத்தி வருகிற SMNS நிறுவனங்களுடைய நிர்வாகிகள், நிர்வாக இயக்குநர்கள், வணக்கத்துக்குரிய அப்துல் ஜப்பார், அப்துல் சுகூர், பசீர் ஆகிய சகோதரர்களுக்கு இந்த தருணத்தில் பொதுமக்கள், அறந்தாங்கி பொதுமக்கள் சார்பாக நன்றியை தெரிவித்து அவர்கள் சார்பாக இந்த நிறுவனங்களை வழிநடத்துகிற அருமை பெரியோர்கள் அனைவரையும் இந்த தருணத்தில் கைகூப்பி வணங்கி அவர்களுக்கு நன்றியை தெரிவித்து இந்த SMNS super மார்க்கெட்டுடைய இந்த குழுக்கள் விழா, SMNS super மார்க்கெட்டுடைய அனைத்து நடவடிக்கைகளையும் ஒரு போர்ப்படை தளபதிகள் போல் நின்று மிக சிறப்பாக எடுத்துச் செல்கிற மேலாளர்கள் திரு பரக்கத்துல்லா அவர்களுக்கு நமது SMNS ஜுவல்லரியுடைய அண்ணன் அவர்கள் பொன்னாடை அணிவித்து சிறப்பார். நல்லா கைதட்டலாம். பரக்கத்துல்லாவை எப்படி நான் சொல்லணும் அப்படின்னா, நம்முடைய தலைவர் சொன்னாங்க, அந்த நிகழ்ச்சிகள்ல கேள்வி கொண்டாட்டத்துல நம்ம தலைவர் சொன்னது போல காசிநாதன் மிக்க நன்றி. நிறைவு பகுதிக்கு வந்துட்டோம். மிக்க எண்ணுகின்றேன். 8 கிராம் 1 பவுன் தங்க சங்கிலிக்கான 1 பவுன் தங்க சங்கிலி இப்பொழுது தேர்ந்தெடுக்கப்பட இருக்கிறது. SMNS சூப்பர் மார்க்கெட் நல்லா கைதட்டுங்க. SMNS சூப்பர் மார்க்கெட் சார்பாக இந்த ஆண்டுக்கான 1 பவுன் தங்க சங்கிலியை வெல்லக்கூடிய அதிர்ஷ்டசாலி
நிகா நிஷாம் செங்கரை.
நிகாம் நிஷாத் செங்கரை அவர்களுக்கு வாழ்த்துக்கள்.
செங்கரை.
தேர்ந்தெடுத்து தந்த அனைத்து சிறப்பு விருந்தினருக்கும், வருகை தந்து சிறப்பித்த அனைவருக்கும் இந்த தருணத்தில் SMNS குடும்பங்களின் சார்பாக நன்றியினை தெரிவித்து விடைபெறுகின்றோம். மீண்டும் அடுத்த ஆண்டு மிக பெரிய பரிசுகளோடு உங்களை சந்திக்கின்றோம். வாழ்த்துக்கள்.
வினோத்.
அடுத்து கொடுங்கம்மா.
போங்கம்மா.
நீ வாங்கம்மா, உள்ள வாங்க.
இல்ல ஏதாவது குடி, இந்த படி கிடையாது.
ஸ்வீட்டு கிலோ
18 தானே மொத்தம். இது யார் யார் வந்தது?
எங்கண்ணா இருக்கியா? ஆமாண்ணே, வாங்கண்ணே. இந்த எல்லாம்
அறந்தாங்கி மக்களுடைய, அறந்தாங்கி சுற்று வட்டார மக்களுடைய பேராதரவை பெற்று வருகிற எங்களின் சூப்பர் டாப் நிறுவனமான SMNS, அதான் அவங்க தான் கரெக்டாக கேட்டுட்டாங்க, மற்றவங்க தட்ட மாட்டீங்க. SMNS super மார்க்கெட்டினுடைய இந்த குழுக்கள் விழா மற்றும் பரிசளிப்பு விழாவிற்கு வருகை தந்திருக்கக்கூடிய உங்கள் அனைவரையும் SMNS சூப்பர் மார்க்கெட் நிறுவனத்தின் சார்பில் எங்களுடைய இந்த நிறுவனத்தினுடைய சிற்பிகளாக விளங்கக்கூடிய அருமை சகோதரர்கள் திரு அப்துல் ஜஃபார், திரு அப்துல் சுக்கூர், திரு பசீர் ஆகிய மூவரையும் இந்த நேரத்தில் பாராட்டி அவர்களுடைய வாழ்த்துக்களையும் இந்த நேரத்திலே உங்களுக்கு தெரிவித்து, ஏன்னா அவங்களுடைய முயற்சி தான் இந்த எழிலார்ந்த அழகு சார்ந்த இந்த கட்டடத்தினுடைய கட்டடம் இல்லை, இது ஒரு கோயில். போட்டியில் அதாவது குழுக்களில் தேர்ந்தெடுக்கப்பட்ட 18 பேர்கள் அவங்கள வந்திருக்கவங்களுக்கு இப்போது நம்முடைய சிறப்பு விருந்தினர்கள் நம்முடைய SMNS ஜுவல்லரியுடைய உரிமையாளர் அறந்தாங்கி நகரமன்ற உறுப்பினர் சுந்தரம் பேக்கரி, சுந்தரம் என்றால் அழகு, அழகோடு சுவை சார்ந்தது, உலக புகழ்பெற்ற நம்முடைய சுந்தரம் பேக்கரி திரு விஸ்வமூர்த்தி அவர்கள். அடுத்து நம்முடைய அறந்தாங்கி நகரமன்ற உறுப்பினர் அறந்தாங்கி கராத்தே சமூக நலக்குழுடைய துணை செயலாளர் தீப்பொறி என்று தமிழகமெங்கும் அறியப்படுகிற நம்முடைய அன்பு சகோதரர் திரு காசிநாதன் அவர்களும் வருகை தந்திருக்கிறார்கள். இன்னும் சில நிமிடங்களில் நம்முடைய அறந்தாங்கி கராத்தே சமூக நலக்குழுடைய தலைவர் அவர்களும் வருகை தந்து கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் இன்றைக்கு உங்களுக்கு பரிசுகளை வழங்க இருக்கிறார்கள். நாயக்கர்பட்டி அவர்களுக்கு சிறப்பு விருந்தினர்கள் அந்த பரிசினை வழங்கி தருமாறு வேண்டுகின்றோம். ஆதிரா நாயக்கர்பட்டி வழங்கும் பட்டர்ஃப்ளை ஸ்டாண்டர்ட் குக்கர் ஒன்று, வாழ்த்துக்கள்.
இங்க பாருங்க சார். சார் இங்க பாருங்க. சார் இங்க பாருங்க.
அதனைத் தொடர்ந்து மும்தாஜ் பேகம் அவர்களுக்கு
சார் இங்க பாருங்க. சார் இங்க பாருங்க. இங்க பாருங்க.
SMNS சூப்பர் மார்க்கெட் வழங்கும் பரிசு. SMNS சூப்பர் மார்க்கெட் ஐயா திரு ஷேக் முகமது அவர்களையும் நம்முடைய SMNS real estate உங்களுக்கு வாழ்த்துக்கள்.
இங்க பாருங்க.
அடுத்த வருஷம் தொடர்ந்து நம்முடைய வாடிக்கையாளராக நீங்கள் திருப்புகளுக்கு இப்போது குக்கர் பரிசு.
இங்க பாருங்க.
அறந்தாங்கி மணிகண்டன் அடுத்து வாங்க.
பாருங்க.
அடுத்து பெருமகளூர், அவங்க எந்த ஊருன்னு தெரியல, எந்த ஊருமா சொல்லு. தாந்தாணி வாங்க, வாழ்த்துக்கள். அறந்தாங்கி ஜலிமா பேகம். அடுத்து குக்கர்ல இன்னொரு அதிர்ஷ்டசாலி தற்போது அந்த ராஜேந்திரபுரம் அவருக்கு SMNS சூப்பர் மார்க்கெட் மற்றும் அனைத்து நிர்வாகிகள் சார்பாக ஊழியர்கள் சார்பாக வாழ்த்துக்கள். அன்புடன் மேடை கலைக்கின்றோம். அவருக்கு நம்முடைய SMNS நிறுவனங்களுடைய உரிமையாளர்கள், சிறப்பு விருந்தினர்கள் அனைவரும் இணைந்து அந்த பரிசினை வழங்கி தருமாறு அன்புடன் வேண்டுகொள்கிறோம். வாழ்த்துக்கள்மா. இந்த ஆண்டு SMNS சூப்பர் மார்க்கெட் வழங்கிய தீபாவளி குலுக்கல் 2023ல 1 பவுன் தங்க சங்கிலியை வென்றிருக்கிற நிகர் நிஷா அவர்களுக்கு, செங்கரை அவர்களுக்கு SMNS சூப்பர் மார்க்கெட் சார்பாக வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
இந்த SMNS super மார்க்கெட்டினுடைய 15 ஆண்டு காலத்துக்கு முதல்ல என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ரொம்ப அழகான முறையில் சொன்னாங்க. 15 வருஷம் கடை நடத்தி இன்னைக்கு மக்கள் மனதில் இடம் பிடித்து இன்னைக்கு இத்தனை பேருக்கு ஒரு லெவல்ல கொண்டு வர்றதுங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. எனி பிஸ்னஸ் எந்த ஒரு இதை எடுத்துக்கிட்டாலும் சேலஞ்சஸும் இல்லாமல் இல்லை, ரிஸ்க் இல்லாமலும் இல்லை, பொலிட்டிக்கல் இன்ஃப்ளூயன்ஸ் இல்லாமலும் இல்லை. ஸோ அதெல்லாத்தையும் தாண்டி இன்னைக்கு வந்ததுக்கு முதல்ல நன்றி. அடுத்தபடியாக இப்போ இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணி அனைவரையும் கூப்பிட்டு இந்த மாதிரியான ஒரு குழுக்களுக்கு தனி நாள், பரிசளிப்புக்கு தனி நாள் வைக்கும்போது இது இன்னும் மக்கள் மத்தியில் என்கரேஜ்மெண்ட் அதிகமாகுது. ஸோ இதை தொடர்ந்து நடத்தணும் அப்படிங்கிறது ஒன்று. இன்னமும் வந்து ஒரு சில விஷயங்கள், அதாவது இப்போ பரிசளிப்புல இப்போ இத்தனை பேர் இது பண்ணுங்கும்போது இன்னும் ஒவ்வொரு குவார்டர் வைஸாக ஒரு 3 மாதம் 4 மாதத்துக்கு ஒரு கொஞ்சம் கொஞ்சம் மக்கள் மத்தியில் ரீச் பண்ணுறதுக்கு என்னென்ன ப்ரோக்ராம் போடலாம், போட்டோம்னா அது எந்த அளவுக்கு இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு திட்டங்கள் இருந்தோம்னா இன்னும் காம்படிஷன் வந்தாலும் நம்ம அந்த ஃபர்ஸ்ட் ஸ்டெப்லேயே நம்ம நின்றுக்கலாம். ஸோ கீழே இறங்காம அது என்னுடைய ஒரு தாழ்மையான ஒரு வேண்டுகோளாக நான் உங்களிடம் வைக்கிறேன். ஸோ அது வரைக்கும் இங்கே வந்து கலந்துக்கிட்ட அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் மென்மேலும் இந்த வாடிக்கையாளராக ஒரு ஒன் ஆஃப் the வாடிக்கையாளராக கஸ்டமராக சொல்றது, தொடர்ந்து நம்ம உங்களுக்கு ஆதரவு அளிச்சுக்கிட்டே இருப்போம். கூடுமான வரைக்கும் நம்ம நண்பர்கள், நம்மளுடைய தெரிஞ்சவர்கள் அனைவரிடமும் கொண்டு போய் சேர்ப்போம். வாய்ப்பளித்தமைக்கு நன்றி.
விசிட் பண்ண வரமுல நல்லா இந்த நம்பரு எல்லாமே எஸ்எம்எஸ் நம்பரு, அடுத்து வந்து பாயிண்ட்டு ஏற்றுறது எல்லாமே நல்லா யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு.
கஸ்டமரும் நல்லா வாடிக்கையாளர் நம்மளை நல்லா இது பண்ணுறதுக்காக நல்லா பொருளை தரமாக விற்கிறது, நம்மளை கவர் பண்ணுறதுக்காக என்னென்ன ஐடியாஸ் அவங்கள எப்படி கஸ்டமர் அவங்கள ஈர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா கரெக்டாக எல்லா பொருட்கள்லாம் கரெக்டாக அந்தந்த இடத்துல வச்சு எல்லாரும் அவங்களுடைய ஸ்டாஃபை வச்சு நல்லா கஸ்டமர்கிட்ட எப்படி பேசணும் எல்லாம் நல்லா ட்ரைனிங் கொடுத்து நல்லா வச்சுருக்காங்க. அவங்க ஸ்டாஃபும் நல்லா வாடிக்கையாளருக்கு நல்லா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்காங்க. அவங்க ஸ்டாஃபோட ஒர்க்கும் உங்களோட ஒர்க்கும் மென்மேலும் நல்லா வந்து கஸ்டமர் இன்னும் நல்லா பெருகணும். இன்னும் எஸ்எம்எஸ்னா நல்லா சின்ன பிள்ளைங்களுக்கு தெரிகிற அளவுக்கு நல்லா பாப்புலராக வரணும். வாழ்த்துக்கள். Thank you sir.
இந்த நிகழ்ச்சிக்காக வந்த அனைவருக்கும் மாலை வணக்கம். இது போன்ற உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருப்பது போல இனி அடுத்த பரிசு கூடிய சீக்கிரமே உங்களுக்கு நாங்கள் வந்து கொடுப்பதற்கு ஆவலாக இருக்கிறோம். மற்றபடி நீங்கள் எல்லோரும் எங்களுக்கு ஒத்துழைக்க நன்றி.
மிக்க நன்றி. அனைவரும் இருங்க.